இன்று அதிகமான நிலநடுக்கங்கள், Earthquake, பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுவதை நாங்கள் அவதானிக்கிறோம், கேள்விப்படுகிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமி அதிர்ச்சிகள் எதனால் ஏற்படுகின்றன? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே முக்கியமான மூன்று பாவங்களை சொன்னார்கள். இந்த மூன்று பாவங்கள் நடக்கும் பொழுது உலகத்திலே அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று சொன்னார்கள். அது என்ன பாவங்கள், அது என்ன காரணங்கள், அதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பயங்கரமான ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் இன்று அதிகமாக இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக இந்த நிலநடுக்கங்கள், பூமி அதிர்ச்சிகள். ஒரு காலத்தில் வருடத்திற்கு 3, 4, 5 இப்படித்தான் நாங்கள் கேள்விப்படுவோம். ஆனால் இன்றைய காலத்தில் ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் பூமி அதிர்ச்சி ஏற்படுவதை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் பாகிஸ்தானிலே பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்தோனேஷியாவுடைய பகுதி அல்ல, முந்தா நாள் தாய்லாந்துடைய பகுதிகளில், இப்படி ஒவ்வொரு நாளும் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுவதை நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் World National Earthquake Information Centre, உலக பூமி அதிர்ச்சி மையத்துடைய, சர்வதேச பூமி அதிர்ச்சி மையத்துடைய ரிப்போர்ட் படி ஒவ்வொரு நாளும் முழு உலகத்திலும் 55 தடவைகள் நில அதிர்வுகள் ஏற்படுகின்றன. அது பாரதூரமான பூமி அதிர்ச்சியாக இருந்தாலும் சரி, சிறிய அளவிலான பூமி அதிர்ச்சியாக இருந்தாலும் சரி, முழு உலகத்திலும் ஒவ்வொரு நாளும் 55 தடவைகள் நில அதிர்வுகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் குறைந்தபட்சம் 20,000 நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாக அந்த பூமி அதிர்ச்சி, சர்வதேச பூமி அதிர்ச்சி மையத்துடைய ரிப்போர்ட் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் 2024வது வருடம், போன வருடம் மட்டும் முழு உலகத்திலும் 0 பாயிண்ட், அதாவது 1 பாயிண்ட்ல இருந்து 9.9 ரிக்டர் அளவிலே எத்தனை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் 1,16,615 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நாங்கள் 2025வது வருடத்தில் இருக்கிறோம். அதுவும் இந்த வருடத்திலே முழுமையாக 3 மாதங்கள் தான் நிறைவு பெற்றிருக்கின்றன. இன்று ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். குறைந்தது ஒரு 100 நாட்கள் தான் இந்த 2025 முடிந்திருக்கிறது. இன்னும் இதை போல 2 மடங்கு அப்படியே மிகுதமாக இருக்கிறது. இந்த 3 மாதங்களுக்குள்ளால், அதாவது இந்த 100 நாட்களுக்குள்ளால் முழு உலகத்திலும் எத்தனை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்று பார்த்தால் World National Earthquake Information சென்டருடைய ரிப்போர்ட் அடிப்படையில் 3865 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், வெறும் 3 மாதங்கள்ல வேர்ல்ட் நேஷனல் Earthquake இன்ஃபர்மேஷன் சென்டருடைய ரிப்போர்ட் அடிப்படையில் இந்த 2025வது வருடம் வெறும் 100 நாட்கள்ல 3865 தடவைகள் நிலநடுக்கங்கள் முழு உலகத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, வெறும் 3 மாதங்கள்ல 3865 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அதிகமாக தற்காலத்தில் ஏற்படுகிறது என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த நிலநடுக்கங்கள் இந்த அளவுக்கு அதிகமாக ஏற்படுவதற்கு என்ன காரணம்? விஞ்ஞானம் ஒரு காரணத்தை சொன்னாலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய காரணத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அல்லாமா காப் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த பூமி எதிர்ச்சி ஏற்படுவது எதனால தெரியுமா? இந்த பூமி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் இருந்து இருக்கிறது. நாங்கள் இந்த பூமிக்கு புதியவர்கள், ஆனால் பூமி பழையது. இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினரை இந்த பூமி கண்டிருக்கிறது. அவர்கள் செய்த பாவத்தினால் எப்படி தண்டிக்கப்பட்டார்கள், எப்படி அல்லாஹுடைய வேதனை வந்தது என்று அந்த பூமிக்கு தெரியும். முந்தைய சமுதாயங்கள் செய்த பாவங்களை இந்த சமுதாயத்திலே உள்ளவர்கள் செய்யும் பொழுது பூமி பயத்தால் நடுங்குகிறது. காரணம் என்ன? முந்தைய சமுதாயம் எந்த பாவங்களின் காரணமாக முழுமையாக அழிக்கப்பட்டார்களோ, பூண்டோடு அழிக்கப்பட்டார்களோ, அந்த தண்டனை மீண்டும் அந்த பாவங்களை இந்த உம்மத்தினர்கள் செய்யும் பொழுது வந்துவிடுமோ என்ற பயத்திலே பூமி குலுங்குகிறது, நடுங்குகிறது. இதனால தான் பூமி எதிர்ச்சி ஏற்படுவதாக அல்லாமா காப் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, முந்தைய சமுதாயம் செய்த எல்லா பாவங்களையும் ஒன்று சேர்த்து இந்த சமுதாயத்தினர் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இதனால நமக்கு பயம் இருக்கிறதோ இல்லையோ, அல்லாஹுவால் படைத்த ஏனைய படைப்புகள் பயந்து நடுங்குகின்றன இந்த மனிதனுடைய செயற்பாட்டின் காரணமாக. ஆகவே மனிதன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. அல்லாமா ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், உலகத்திலே பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது இரண்டு விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தண்டனை இறக்குவான். முதலாவது யுஹ்ஸஃபு பிஹிமுல் அர்த், பூமிக்குள்ளால் மனிதர்கள் சுழிவாங்கப்படுவார்கள். இரண்டாவது ஜலாசில், நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். உலகத்தில் அதிகமாக பாவங்கள் நடக்கும் பொழுது அல்லாஹ் அடியார்களை குற்றம் பிடிப்பது, தண்டிப்பது இந்த இரண்டு முறையில் தான் என்று கூறுகிறார்கள். இந்த இரண்டும் தற்காலத்திலே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, மௌசுஆத்து இப்னி அபி துன்யாவிலே வரக்கூடிய ரிவாயத், ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு சஹாபியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே போய் கேட்கிறார்கள், யா உம்மல் முஃமினீன் ஹத்திஸீனா அனி ஜலாசில், ஜலாசில் அதாவது நிலநடுக்கங்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று இந்த சஹாபிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்ட சந்தர்ப்பத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மூன்று பாவங்கள் இந்த உலகத்திலே நடக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகிறான். முதலாவது சொன்னார்கள் இஸ்திபாஹத்து ஜினா, ஜினா விபச்சாரம் மக்களுக்கு மத்தியிலே ஹலாலாக்கப்பட்டுவிடும். கண்ணியமானவர்களே, குர்ஆனிலே சூரா இஸ்ராவிலே அல்லாஹ் விபச்சாரத்தை பற்றி கூறும் பொழுது வலா தக்ரபு ஜினா, ஜினா விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை, ஜினாவின் பக்கம் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். ஏன் அந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு பயங்கரமான பாவம் தான் இந்த விபச்சாரம். திருமணம் முடித்து யாராவது விபச்சாரம் செய்தால் இஸ்லாம் சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டம் என்ன? கல்லால் அடித்து அவரை கொலை செய்ய வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாத்துடைய சட்டம் இதுதான். ஆக கண்ணியமானவர்களே, இதே போல திருமணம் முடிக்காமல் யாராவது ஒருத்தர் விபச்சாரம் செய்தால் 100 கசையடிகள் அவருக்கு அடிக்கப்பட வேண்டும், ஒரு வருடம் நாடு கடத்தப்பட வேண்டும் என்பதாகவும் மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு பாவம் தான் இந்த விபச்சாரம். இந்த விபச்சாரத்தின் மூலமாக புதிய புதிய பயங்கரமான உயிர்கொல்லி நோய்கள் ஏற்படுகின்றன. உதாரணமாக HIV, அதாவது இந்த எய்ட்ஸ் நோய்கள் அதிகமாக பரவுவது இந்த விபச்சாரத்தின் மூலமாகத்தான். கண்ணியமானவர்களே, இது பயங்கரமான பாவம், அல்லாஹ் தெளிவாக தடுத்த பாவம். இந்த பாவம் மக்களுக்கு மத்தியிலே சர்வ சாதாரணமாக மாறிவிடும். இது யூரோப்புடைய தற்கால கல்ச்சராக இருக்கிறது. யூரோப்பில் எப்படி வாழ்க்கை நடத்துகிறார்கள்? ஆரம்பத்தில் லிவிங் டுகெதர் என்ற பெயரில் திருமணம் முடிக்காமல் ஒரே வீட்டிலே பல மாதங்கள் வாழ்ந்துவிட்டு விரும்பினால் தொடர்ந்து அவரோடு வாழ்கிறார்கள். அப்படி இல்லாவிட்டால் அவரை விட்டுவிட்டு சென்று இன்னொருவருடன் வாழ ஆரம்பிக்கிறார்கள். இது என்ன கலாச்சாரம் கண்ணியமானவர்களே? கலாச்சாரம் என்ற பெயரிலே நடக்கக்கூடிய ஒரு அனாச்சாரம் இது, பயங்கரமான பாவம் இது. இன்று முஸ்லிம் சமுதாயம், குறிப்பாக வாலிபர்களுக்கு மத்தியிலே இது சர்வசாதாரணமாக நடக்கிறது. பிப்ரவரி 14 காதலர் தினம் என்ற பெயரிலே, இதே போல டிசம்பர் 31ஆம் தேதி இந்த பாவங்கள் உலகத்தில் அதிகமாக நடக்கிறது. இது நம்முடைய சமுதாயத்துக்குள்ளாலும் ஊடுருவிட்டது. பயங்கரமான பாவம் கண்ணியமானவர்களே. இது மக்களுக்கு மத்தியிலே ஹலாலாக்கப்பட்டு விட்டால் நிலநடுக்கத்தை எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது பாவம் வ ஷரிபுல் ஹுமூர். ஆயிஷா நாயகி சொன்னார்கள், மக்கள் மதுபானத்தை அதிகமாக குடிக்க ஆரம்பிப்பார்கள், மதுபானத்திற்கு ஆல்கஹாலுக்கு மக்கள் எடிக்ட் ஆகுவார்கள். இது நடந்தால் உலகத்திலே நிலநடுக்கத்தை எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுவும் இன்று அதிகமாக நம்முடைய வாலிபர்களுக்கு மத்தியிலே உருவாகிவிட்டதே. இதுவும் குர்ஆன் தடுக்கக்கூடிய பாவம். அல்லாஹ் தெல்ல தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மாஇதாவிலே இதை தடுக்கிறான். ஃபஜ்தனிபூ, இந்த மதுபானத்தை தடுத்துக் கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூ. மதுபானம், சூது விளையாட்டு என்ற சில விடயங்களை அல்லாஹ் கூறிவிட்டு கடைசியில கூறுகிறான் ஃபஜ்தனிபூ, இது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய விடயம். ஆகவே ஃபஜ்தனிபு, இதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று தெல்ல தெளிவாக அல்லாஹ் மதுபானத்தை குர்ஆனிலே ஹராமாக்கி விட்டார். அல்லாஹ் ஹராமாக்கிய விடயத்தை ஒரு மனிதர் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தண்டனை உடனடியாக வரும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரோஷம் உள்ளவன். அல்லாஹ் ரோஷப்பட்டு பூமிக்கு கட்டளையிடுகிறான், பூமியே நீ நடுங்கு என்று. அல்லாஹ்வுடைய கட்டளை கேட்ப பூமி நடுங்குகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்டது யார்? அந்த பாவத்திலே ஈடுபட்டவர்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் தான் கண்ணியமானவர்களே. ஆகவே மதுபானம் என்பதும் பயங்கரமான பாவம். இது அதிகரித்து விட்டால் நிலநடுக்கத்தை எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது வதரபு பில் மகாசிஃப், அதிகமான மக்கள் இசை கருவிக்கு அடிக்ட் ஆகி விடுவார்கள், இசை கருவிகளை இசைக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்றைய காலத்தில் நம்முடைய இளைஞர்களும் இந்த மியூசிக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள். மியூசிக் கண்ணியமானவர்களே, வாலிபர்கள் மட்டுமல்ல, சிறு குழந்தைகள் முதற்கொண்டு வயோதிபர்கள் வரை எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாமிய முஸ்லிம் ஸ்கூல்களிலே அவர்களுடைய விழாவுடைய சந்தர்ப்பத்தில் சினிமா பாட்டுகளை போட்டுக்கொண்டு ஹிஜாப் அணிந்து கொண்டு பெண் குழந்தைகளும் நடனமாடுகிறார்கள், டீச்சர்ஸ் மாரும் நடனமாடுகிறார்கள். அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலும் என்ன செய்கிறார்? ஸ்டேஜில் சினிமா பாட்டுகளை மியூசிக்குடன் படிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் சோசியல் மீடியாவிலே அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்களை விட்டு விடுவோம், நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலையே இப்படி இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் எம்மாத்திரம் கண்ணியமானவர்களே சொல்ல வேண்டி இருக்கிறதா? ஆக இந்த மூன்று பாவங்கள் உலகத்திலே நடக்கும் பொழுது அதிகமாக நிலநடுக்கங்களை எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்றாவது பாவம் மியூசிக் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே சர்வ சாதாரணமாகிவிட்டது. அதை பாவம் என்று எத்தனை பேர் அறியாமல் அதற்குள்ளால எடிக்ட் ஆகி கொண்டிருக்கிறார்கள். ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கினா யுன்பித்துன் நிஃபாக ஃபில் கல்பி கமா யுன்பித்துல் மாஉ ஸர்அ. எப்படி தண்ணீர் விளைச்சலை உண்டு பண்ணுமோ இதே போல உள்ளத்திலே இந்த இசை என்பது நயவஞ்சகத்தனத்தை உண்டு பண்ணும், நிஃபாக் தனத்தை உண்டு பண்ணும், முனாஃபிக்குடைய தன்மை அவரிடத்திலே வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முனாஃபிக்கை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்திலே அடித்தட்டிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் நயவஞ்சகர்களுடைய முடிவை பற்றி கூறுகிறார். ஆக இது பயங்கரமான பாவம். இன்று ஸ்ரீலங்காவில் ஓ லெவல் ஏ லெவல் என்ற அந்த தரத்திற்கு வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு பிரிவுக்கு மாணவர்கள் சேர்கிறார்கள். பொலிட்டிக்கல் என்று இருக்கிறது, ஆர்ட் என்று இருக்கிறது, கொமர்ஸ் என்று இருக்கிறது, இதே போல மியூசிக் என்றும் ஒரு பிரிவு இருக்கிறது. நம்முடைய முஸ்லிம்களில் அதிகமானவர் அந்த மியூசிக் என்ற பிரிவை தேர்ந்தெடுத்து மியூசிக்கை கற்றுக்கொள்கிறார்கள். இது பயங்கரமான ஹராம் கண்ணியமானவர்களை, தெளிவான ஹராம். இந்த விடயத்திலே நாங்கள் விழிப்புணர் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எதிர்கால சந்ததியினரை இப்படியாப்பட்ட பாவங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த மூன்று பாவங்கள் உலகத்திலே அதிகமாக நடக்கும் பொழுது பூமி அதிர்ச்சி எதிர்பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஆயிஷா நாயகி சொன்னாங்க, இந்த பூமி அதிர்ச்சி ஏற்படும் பொழுது பொதுவாகத்தான் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதனையை சோதனை இறக்குவான். இதன் காரணமாக நல்லவர்களும் மரணிப்பார்கள், கெட்டவர்களும் மரணிப்பார்கள் சொல்லிவிட்டு ஆயிஷா நாயகி சொன்னாங்க, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிலநடுக்கங்கள் இருக்கிறதே ரஹ்மத்தன் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு ரஹ்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு ரஹ்மத்தாக அருளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதன் மூலமாக யாரெல்லாம் முஃமின்களில் மரணிக்கிறாரோ கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் அவருக்கு ஷஹீதுடைய உயிர் தியாகிகளுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான். இதே போல வ நகாலன் வ அஸாபன் லில் காஃபிரீன், நிராகரிப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்களுக்கு தண்டனையாக சோதனையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகிறான் என்று ஆயிஷா நாயகி சொன்ன நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் நான் கேள்விப்பட்ட ஹதீஸ்களிலே என்னுடைய உள்ளத்தை குளிர வைத்த ஹதீஸ் இதுதான் என்பதாக கூறினார்கள். காரணம் என்ன? இந்த நிலநடுக்கத்தால் மரணிக்கக்கூடிய முஃமின்களுக்கு ரஹ்மத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்களே, அதை நினைத்து இவ்வாறு சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பாவங்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த மூன்று பாவங்கள் உலகத்திலே பல இடங்களில், பல இடங்களில் அல்ல, முழு உலகத்திலும் அதிகமாக நடைபெறுகிறது. அதனால தான் கண்ணியமானவர்களே இன்று இந்த அளவுக்கு அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படுது. வெறும் 100 நாட்கள் 2025 3865 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலும் எத்தனையோ இடங்களில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். நாம் எல்லாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.